இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தியாசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான ஏதிலிகள். சர்வதேச நடவடிக்கைகளுக்கு இலங்கைக்கு உதவும் சுவிட்சர்லாந்து. சூரிச்சில் உள்ள மளிகை கடையில் ஆயுதமேந்திய கொள்ளை. சுவிஸ் நிறுவனம் ஒன்றின் பணியாளர்களுக்கு அடித்த அதிர்ஷ்டம். பொது நீச்சல் குளங்களில் புர்கினிகளை அனுமதிக்கும் ஜெனீவா. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கான செலவுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டில் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கான செலவுகள் அதிகரிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக கேபிள் கார்கள், சுற்றுலா பயணங்கள் மற்றும் சுற்றுலா விடுதிகள் உள்ளிட்ட மக்களின் பொழுதுபோக்கு சார்பான விடயங்களுக்கான செலவுகள் அதிகரித்துள்ளன. பொழுதுபோக்கு விலை சுட்டன் உயர்வடைந்துள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கான செலவுகளில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. பணவீக்கம் வீதம் உள்ளிட்ட காரணிகளின் தாக்கம் காரணமாக இவ்வாறு செலவுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக பனிச்சறுக்கு விளையாட்டுகள், ஸ்காயிங் போன்றவற்றிற்காக செலவுகள் வெகுவாக உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் ஏதிலி கோரிக்கையாளர் விண்ணப்பங்கள் நிராகரிப்பு வீதம் அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டில் ஏதிலி கோரிக்கையாளர் விண்ணப்ப நிராகரிப்பு வீதம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விடவும் பதினெட்டு தசம் ஐந்து வீதத்தினால் உயர்வடைந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆறாயிரத்து எழுபத்தி ஏழு ஏதிலி கோரிக்கையாளர் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை ஏழாயிரத்து இருநூற்று ஐந்தாக உயர்வடைந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் குடிவரவு குறித்த மத்திய செயலகம் இந்த தகவலை வெளியிட்டது. நாடு கடத்தப்பட்ட ஏதிலிகளின் எண்ணிக்கையும் ஒப்பீட்டளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விடவும் கடந்த ஆண்டு அதிகம் என தெரிவிக்கப்படுகிறது. ஏதிலி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்ட இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு பேர் தாமாகவே நாட்டை விட்டு சென்றதாகவும் நான்காயிரத்து எழுநூற்று முப்பத்தி எட்டு பேர் பாதுகாப்பின் மத்தியில் நாடு கடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிக எண்ணிக்கையிலான யுக்ரைனியர்கள் நாடு திரும்பியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சுவிஸ் நிறுவனம் ஒன்று தனது பணியாளர்களுக்கு பெருமளவிலான ஊதிய உயர்வு ஒன்றை அளிக்க முன் வந்துள்ளது. சுவிட்சர்லாந்தை மையமாக கொண்ட இசி ஜெட் விமான நிறுவனம் தனது பணியாளர்களுக்கு பதிமூன்றாவது மாத சம்பளம் வழங்க முடிவு செய்துள்ளது. அதாவது ஆண்டுக்கு ஒரு மாத சம்பளத்தை கூடுதலாக வழங்க இசி ஜெட் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. அத்துடன் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு ஆண்டுதோறும் பத்து சதவீத ஊதிய உயர்வு வழங்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஓய்வூதிய விடயத்திலும் பல நல்ல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. சராசரியாக மாதம் ஒன்றுக்கு பணியாளர் ஒருவரது வருவாயில் ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்குகள் அதிகரிக்க உள்ளன. தங்கள் பேச்சுவார்த்தைகள் எதிர்பார்த்ததை விட நல்ல பலன் அளித்துள்ளதால் தொழிலாளர் யூனியன்கள் மகிழ்ச்சியில் திளைத்துள்ளன.
உலக சுகாதார ஸ்தாபனம் செலவு குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜெனீவாவில் அமைந்துள்ள உலக சுகாதார ஸ்தாபனம் இவ்வாறு செலவு குறைப்பு குறித்து திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்கா உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து விலகுவதாக அறிவித்தார். ஆளணி அமர்த்துவது இடைநிறுத்தப்படுவதாகவும் தேவையற்ற பயணங்கள் வரையறுக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து அமெரிக்கா விலகுவதானது நிறுவனத்தின் நிதி இயலுமையில் பெரும் சவாலை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. M C S cargo service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S cargo service. சூரிச்சில் உள்ள நீடர் ஹாஸ்லியில் வியாழக்கிழமை மாலை முகமூடி அணிந்த மூன்று ஆயுதமேந்திய நபர்கள் ஒரு மளிகை கடையை கொள்ளையடித்து பணத்தோடு தப்பி சென்றனர். சந்தேக நபர்களை அடையாளம் காண உதவும் சாட்சிகளை போலீசார் இப்போது தேடி வருகின்றனர். இரவு ஒன்பது மணிக்கு பிறகு நாற்பத்தோரு வயது பெண் மற்றும் இருபது வயது ஆண் ஆகிய இரண்டு ஊழியர்கள் மூடப்பட்ட கடையை விட்டு வெளியேறும் போது இந்த கொள்ளை நடந்தது. முகமூடி அணிந்த மூன்று ஆண்கள் அவர்களை உடல் ரீதியான பலாத்காரம் செய்து அத்துடன் ஆயுதங்களை பயன்படுத்தி உள்ளே செல்ல கட்டாயப்படுத்தினர். உள்ளே நுழைந்ததும் கொள்ளையர்கள் ஊழியர்களை அச்சுறுத்தி பணத்தை கோரினர். சந்தேக நபர்கள் சம்பவ இடத்திலிருந்து தப்பி செல்வதற்கு முன்பாக பல நூறு பிராங்குகள் பணத்தை திருடி சென்றனர். காவல்துறையினரின் உடனடி சோதனை இருந்த போதிலும் அவர்கள் தலைமறைவாக உள்ளனர். சூரிச் தடயவியல் நிறுவனத்தின் தடயவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்தில் ஆதாரங்களை சேகரித்தனர். மேலும் சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் உள்ளூர் படைகள் உட்பட பல பிரிவுகளைச் சேர்ந்த போலீசார் தேடுதலில் பங்கேற்றனர். கொள்ளை அல்லது சந்தேக நபர்கள் பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் முன்வருமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. இலங்கையிலிருந்து வெளியேற்றப்பட்ட சொத்துக்களை மீட்பதில் சுவிட்சர்லாந்து தமது ஆதரவை உறுதிப்படுத்தியுள்ளது. இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதரும் மாலைதீவுக்காக நியமிக்கப்பட்ட தூதருமான சிரி வோல்ட் இந்த ஆதரவை உறுதி செய்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இன்று ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக்க சனத் குமநாயக்கவோடு இடம்பெற்ற சந்திப்பின் போது தூதர் போல்ட் இந்த உறுதியை வழங்கினார். குறித்த சொத்துக்களை மீட்டெடுப்பதற்கு தேவையான சர்வதேச நடவடிக்கைகள் குறித்து தூதர் போல்ட் இதன்போது வழிகாட்டுதல்களையும் வழங்கினார். அத்துடன் தேவையான போதெல்லாம் அத்தியாவசிய வளங்கள் மற்றும் உதவிகளை வழங்க சுவிட்சர்லாந்து தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையின் தற்போதைய ஊழல் எதிர்ப்பு முயற்சிகளுக்கு உதவ சுவிட்சர்லாந்தின் நிபுணத்துவம் மற்றும் தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்துவது குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. தேசிய நல்லிணக்கத்தை ஊக்குவிப்பதிலும் தேவையான உதவி மற்றும் வளங்கள் மூலம் வடக்கு பிராந்தியத்தின் வளர்ச்சிக்கு உதவுவதிலும் சுவிட்சர்லாந்தின் உறுதிப்பாட்டை தூதர் இதன்போது வெளிப்படுத்தினார்.
முஸ்லிம் பெண்கள் மற்றும் பெண்கள் பொதுவாக அணியும் முழு உடல் நீச்சல் உடையான புர்கினி பல ஆண்டுகளாக ஜெனீவாவில் ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக இருந்து வருகிறது. நீச்சல் உடை உடலின் பெரும்பகுதியை உள்ளடக்கியது. கைகள், கால்கள் மற்றும் முகம் மாத்திரமே தெரியும். சுகாதார கவலைகள் காரணமாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் பொது நீச்சல் குளங்களில் புர்கினிகள் தடை செய்யப்பட்டிருந்தாலும் இந்த தடை பின்னர் நீக்கப்பட்டது. இருப்பினும் இந்த முடிவை அனைவரும் ஏற்கவில்லை. ஒரு பிரபலமான அரசியல் குழுவான சுவிஸ் மக்கள் கட்சி பொது நீச்சல் குளங்களில் புர்கினிகளை தடை செய்ய பிரசாரம் செய்து வருகிறது. இந்த ஆடை சுவிஸ் சமூக மதிப்புகளுக்கு பொருந்தாது என்று வாதிடுகிறது. வியாழக்கிழமை ஜெனீவாவின் கண்டோனல் பாராளுமன்றம் புர்கினிகளை தடை செய்வதற்கான எஸ் வி பியின் முன்மொழிவை விவாதித்தது. பொது நீச்சல் குளங்களில் என்ன அனுமதிக்கப்படுகிறது என்பது குறித்த முடிவை கண்டோனுக்குள் உள்ள தனிப்பட்ட கம்யூன்களுக்கு விட்டுவிட வேண்டும் என்று கூறி பெரும்பான்மையான எம்பிக்கள் இந்த திட்டத்தை நிராகரித்தனர். இதன் பொருள் ஜெனீவாவில் உள்ள உள்ளூர் அதிகாரிகள் தங்கள் நீச்சல் குளங்களில் புர்கினிகளை அணியலாமா என்பதை முடிவு செய்யும் சுதந்திரத்தை தொடர்ந்து பெறுவார்கள். சில அரசியல் குழுக்களின் தொடர்ச்சியான எதிர்ப்பு இருந்தபோதிலும் இப்போதைக்கு புர்கினிகள் அனுமதிக்கப்படுகின்றன. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.